சொல்ல வந்தேன் இல்லையா? அப்போ இந்த கும்பம் சதயத்தில் பிறந்தவங்க ராகு கால டயத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கை அம்மன் ஆலயத்துக்கு போய் முப்பத்தி நாலு எலும்பச்சம்பழத்தில் மாலை கட்டி போட்டு அந்த அம்மனுக்கு குங்குமம் வாங்கி கொட்டி நாலு விளக்கு ஏற்றிட்டே வாங்க. உங்கள் உடல் ஆரோக்கியம், தடை, தடங்கள், தாமதம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். வாழ்க்கையில் ஜெயிச்சிட முடியும் இல்லையா? இதே இதில் பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது இல்லையா? இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கும்பத்தில் பிறந்தவங்க ரொம்ப தெளிவானவங்க, கூர்மையானவங்க. யார் சுற்றி என்ன பேசுகிறாங்கங்கிறத ரொம்ப கவனமாக கவனிப்பாங்க. யார் என்ன சொல்ல வர்றா, என்ன பேசுகிறாங்க, இங்கே நம்மளோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது பின்பக்கத்தில் யார் பேசுகிறா, என்ன நடக்குதுங்கிறது அவங்களுக்கு கூர்மையாக தெரியும், கண்டுபிடிக்க முடியும். கும்பத்தில் பிறந்தவங்களை ஏமாற்ற முடியாது. நீங்கள் கணவனோ மனைவியோ நான் ஆஃபீஸில் இருக்கேன்னு சொல்லிட்டு வேறு இடத்துல இருந்தீங்கன்னா அவங்க அங்கேருந்து ஃபோன்லேயே உங்களை பிடிச்சிருவாங்க. நீங்கள் அங்கே இல்லை, வேறு இடத்துல இருக்கீங்க. தெளிவாக கண்டுபிடிக்கக்கூடிய கூர்மையான குணமும் புத்திசாலித்தனமும் பூரட்டாதி நட்சத்திரத்தில், அதுவும் கும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உண்டு. அமானுஷ்ய சக்தியில் உணரக்கூடிய தன்மை அந்த கும்பராசிக்கு உண்டு. இதையெல்லாம் சரியாக நீங்கள் நினச்சி பாருங்க, வாழ்க்கை எங்கே போய் கூடுதுன்னு பார்த்தீங்களா? நீங்கள் இதுதான் இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடியவங்க அடிக்கடி ஆலயங்களுக்கு போவது சிறப்பு. நீங்கள் எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம். அதிலும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது சிறப்பு. ஆலயங்களில் போய் அப்பப்போ வழிபாடு செய்கிறது, சுவீட்டான பொருள்களை தட்சிணாமூர்த்திக்கு வச்சு அல்லது ஆலயங்களை வச்சு கும்பிட்டு கொண்டு வந்து குழந்தைகளுக்கு தானமாக கொடுப்பது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இல்லையா? மீனம் பூரட்டாதி. சார் நான் மீன ராசியில் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேனே சார் அப்படின்னு கேட்கக்கூடியவங்கெல்லாம் நிறைய இருப்பாங்க. அதுவும் நாலாம் பாதம் இல்லையா? இவர்கள் குருமார்கள் பாதம் பணிவது, குருவாக இருக்கக்கூடியவர்களுடைய பாதத்தை தொட்டு வணங்குவது. நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணும்போது கூட பாதத்தை தொட்டு வணங்குங்க, பாதத்தை நினச்சி வணங்குங்க, பாதத்தை பார்த்து வணங்குங்க. தெய்வங்கள் எல்லாவற்றையும் பாதத்தை பணிந்து பணிந்து வணங்குங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, குருவாக அப்பாவாக இருந்தாலும் அம்மாவாக இருந்தாலும் ஆசிரியராக இருந்தாலும் நமக்கு வழி வழிகாட்டக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களிடம் அடிக்கடி ஆசீர்வாதம் பெறுவது, முடிந்தால் அவர்களுக்கு வஸ்திர தானம் செய்வது மிகப்பெரிய பலனை மீனம் புரட்டாதி நட்சத்திரம் கண்டிப்பாக அனுபவிக்கும் நண்பர்களே. உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அல்லது உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்னா, அங்கே கோதோஷம் இருக்குது, அந்த வீட்டில் பசுமாடு இறந்துருக்கு அப்படின்லாம் சொல்லுவோம். இப்போ நீங்கள் இந்த தோஷத்துலேருந்து விடுபடணும். நம்ம கடன் இருக்குது, பிரச்சனை இருக்குது, குழந்தை இல்லை, திருமணம் ஆகலை, படிப்பில் தடை இருக்குது அப்படின்லாம் நினைக்கிறோம் இல்லையா? இவர்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை எதுவாக இருக்கும்னா, பசு மாட்டிற்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாழைப்பழம் கொடுப்பது, ஏதாவது அதில் சாப்பிட்றது கொடுக்கறது, வெல்லம் அரிசி கலந்து கொடுப்பது. அந்த பசுவை அப்படியே வலதுபுறமாக மூன்று புறம் சுற்றி வந்து பின்பக்கம் நின்று கும்பிடுறது. இது ஒரு மிகப்பெரிய பரிகாரமாக இவர்களுக்கு அமையும். இவருடைய வாழ்க்கையில் வரக்கூடிய தடை, தடங்கள், தாமதம் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். பாதிப்பிலிருந்து அவங்களால வெளியே வர முடியும். இதே மீனத்தில் ரேவதி நட்சத்திரம், இது புதனுடைய நட்சத்திரம் அல்லவா? அது குருவோட வீட்டில் இருக்கு. இந்த ரேவதி நட்சத்திரம்னா பணக்காரன், அவன் வீட்டை சுற்றி செடிகள் பூங்காக்கள் இருக்கும், ஒரு சொகுசான வாழ்க்கையில் வாழக்கூடியவன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் எல்லா ரேவதியும் சொகுசாக பங்களாவில் இருந்து வாழுதானா நிறைய கஷ்டத்தோடையும் வாழக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் புத்திசாலிகளாக இருப்பாங்க. ஏன் அப்படி? படிக்காட்டாலும் கூட தன் அறிவு, தன் பேச்சு, தன் செயல்பாட்டால் உயர்ந்த நிலைக்கு வரக்கூடியவங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், மீனராசியை பொறுத்தளவில் மற்றவர்களுக்காக பிறந்த ராசி இது, இவர்களுக்காக பிறக்கலை. இவங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியம் எல்லாமே குடும்பம், நண்பர்கள், சொந்த பந்தத்தில் போகும். அவருக்காகன்னு நினைக்கும் போது அவர் பணத்துக்காக ரொம்ப சிரமப்படுவார், எல்லாரும் கைவிட்டுருவாங்க அப்படின்னு. ஆனாலும் இவர்களுக்கான மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எப்பவுமே குறையாது. பணக்காரன் பணக்காரன் தான், கோடீஸ்வரன் கோடீஸ்வரன் தான். அந்த மதிப்பு, அந்த மைண்ட் இருக்கும். பணம் பல கோடிகளை பெற பெறக்கூடிய.